நிறைய லேடிஸுகளுக்கு அஃபேர் இருக்குன்னு சொல்லுவேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஜாதகத்தில் தெரியும். ஜென்ஸுக்கு இருக்குன்னு சொல்லுவேன். உங்களுக்கு ரெண்டாவது திருமணமான்னு கேட்பேன். எப்படி சார் சொல்றீங்கன்னு கேட்பாங்க. உங்க வீட்டில் யாருக்கு ரெண்டாவது திருமணம்? அம்மாவுக்கு ரெண்டாவது திருமணம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சொல்லும்பொழுது இதெல்லாம் ஜா இதெல்லாம் சாதாரண ஜாதகத்தில் தெரியக்கூடிய விஷயம். இப்போ ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு தனி பவர் இருக்குது, யட்சினி இருக்குது, கை கை கட்டி கருங்குட்டிலாம் சொல்லுவாங்க. அது வந்து இப்போ கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தோம், அது உங்களுடைய பாதங்கள்லாம் எங்கள்கிட்ட சொல்லும், காதில் சொல்லும், மேலேருந்து பேசும், அசரீரி பேசும், அதை வச்சு தான் நாங்கள் பலன் சொல்கிறோம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய், எல்லாமே கால்குலேஷன் தான். Joshiyam அப்படிங்கிறது பியூராக கால்குலேஷன். இந்த ஜோசியத்தை கடந்து எதிர்கூறல் துறைன்னு இருக்கு இல்லைங்களா, கிளி Joshiyam, அந்த Joshiyam அதெல்லாம் வந்து அவங்க குருட்டாம்போக்கில் அடிச்சு விடுறது, இதுக்கு லாஜிக் கிடையாது. ஒருத்தன் ரெண்டு கல்யாணம் சொல்றாங்க, என்ன பண்றது? போய் வாழை மரத்துக்கு தாலி கட்டுன்னு சொன்னானே, இவன் போய் வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது சேலை கட்டுறதுமா சுத்தி அவனுடைய மைண்ட் என்ன செஞ்சோன்னா சரியாயிரும் சரியாயிரும் சரியாயிரும். கடைசியில் அதே மாதிரி தான் வாழ்க்கையில விதி தான் நடக்க போகுது கடைசியா, இல்லைங்களா? அப்ப மனோதத்துவ ரீதியாக சமூகத்துக்கு ஏதோ ஒரு அடுத்த விஷயத்துக்கு உந்துதலுக்காக இந்த Joshiyam பயன்படுது. அப்ப இந்த ஜோசியத்தை நீங்க எல்லா வகையிலையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு இறுக்கத்தை கொடுக்கும். ஒரு ஒரு குழிக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும் வாழ்க்கை. அந்த ஃபீல்ட்லேருந்து தப்பிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு ஜோசிக்காரன் போயிட்டு இது எப்போ தான் சார் சரியாகுன்றப்ப அவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவார். இப்போ நானாக இருந்தால் என்ன சொல்லுவேன்னா, இத்தனாம் தேதி சரியாகும், இத்தனை இத்தனை மாசத்துல சரியாகும்னு சொல்லுவேன். இன்னொரு ஜோசிக்காரர் அது கண்டுபிடிக்க தெரியாத என்ன செய்வார்? ஈஸியான வழி கோயிலுக்கு போயிட்டு போங்க சரியாயிருன்னு சொல்லுவார்.
ஆமா.
அவ்வளோதானே தவிர, ஆமாம், அப் மொத்தத்துக்கு பரிகாரம் கோயில் வழிபாடுகள் அப்படிங்கிறது தனி சாப்டர்.
இல்லைன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு போனா சரியாயிடும்.
இது உங்களுக்கு ஈஸியாக, ஏன்னா நீங்கள் அதுலேயும் ஒரே நம்பிக்கை தான் வச்சிருக்கீங்க. நம்மளுக்கு காரணம் இல்லாமல் ஒன்று நடக்குது, அதுக்கு கடவுள் தான் காரணம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஜோசியத்தையும் கடவுளையும் ஏதோ இடத்துல இணைச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா.
வேற ஒன்றும் இல்லை, ரெண்டும் வேற வேற துறை.
ஆமா. இப்ப நீங்க கிளாஸஸ் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய ஜோதிடர் வந்து காசை வாங்கிட்டு ஏமாத்திருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட மக்கள் எந்த மாதிரி உஷாரா இருக்கணும்னு சொல்லி கேக்குறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் விதியும் தான் ஏமாத்திட்டு போக வேண்டியதான் இல்லைங்களா?
Nelli bakthi நேயர்களுக்கு வணக்கம். ஏஐ டெவலப் ஆகிட்டு இருக்க இந்த டைம்ல நாடி ஜோதிடம் பத்தியும் டெக்னாலஜியோட நாடி ஜோதிடம் எப்படிலாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியும் தான் பேச போறோம். இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட rajanadi parthiban sir தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு சார் அப்படின்லாம் இந்த கேஸ் சொல்றப்ப உங்களுக்கு எப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இல்லை எந்த மாதிரி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் எனக்கு சந்தோஷம் இருக்குது, என்னோடய தொழில் தானே, எனக்கு லாஜிக் தான் இல்லைங்க.
தொழிலா இருந்தாலுமே சார், நீங்க இப்போ ஒரு விஷயத்த சொல்றீங்க, அவங்க வந்து அதை நம்ப மாட்டாங்க.
நானும் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமா அது நடந்தத உடனே சார் நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு சார் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க இல்லையா?
இல்லை, அது சொல்கிறப்ப சந்தோஷம் தான். இதில் என்னென்னா, அதை விட எனக்கு சந்தோஷம் என்னன்னா, நான் சொல்லிக் கொடுக்குறேன் இல்லைங்களா.
ம். ஆமா.
என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸில் சொல்லுவாங்க, சார் நான் வந்து சும்மா நீங்கள் சொன்ன லாஜிக்கை வச்சு தான் சொன்னேன், அவங்க வந்து எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு அதில் ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் அதில் சந்தோஷம் தான். அப்போ இது இது வந்து என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, என் என்னை பொறுத்தளவுக்கு கால்குலேஷன் தான். ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரே ராசியில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பிசிஓடி இருந்தே தீரும். அவங்க வீட்டில் டீச்சர் ஒருத்தவங்க இருந்தே தீருவாங்க, அவங்க வீட்டில் டெக்ஸ்டைல் ஒர்க் பண்ணுறவங்க இருந்தே தீருவாங்க.
ஓகே.
இது எனக்கு தெரியும். ஏன்னா இது வந்து நான் ஆயிரம் ஆயிரம் ஜாதகங்களில் பார்த்தாச்சு. இதை நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு சொல்லும்போது அவங்க ஆமா சார்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னா இது நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் டெய்லி.
அது மாதிரி ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி முப்பது கிளைண்ட்டை நான் பார்க்குறேன்னா, முப்பது கிளைண்ட் இப்போ மூணு கிளைண்ட்டு மாதத்துக்கு பார்க்குறேன்னா இது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு பொழப்பே தான் இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் டீ போடுறவர்கிட்ட போயிட்டு என்னைக்காச்சும் ஒரு டீ ஆள நல்ல ஒரு நல்ல டேஸ்ட்டான டீ என்னைக்கு போட்டிங்கன்னாட்டா என்ன சொல்லுவாருன்னா, காலிலேருந்து ஆற்றிட்டு தான் இருக்கேன், கை வலிக்குதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு டயர்டாயிரும் சொல்லி சொல்லி.
ஆமா. ம்.
அப்போ என்னென்னா ஜாதகத்துக்கு நாங்கள் ஜாதகத்தில் காம்பினேஷனுக்கு பலன் சொல்லிகிட்டே இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு ஓப்பன் பண்ணோன்னே என்ன தெரியும்னா, அந்த சொந்தக்காரங்க அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும், பார்த்தோன்னே அவங்க லைஃப்பில் பிரச்சனைன்றது தெரியும், பார்த்தோன்னே அவங்க லைஃப்பில் அவங்க வீட்டுக்காரரோட இல்லைன்னு தெரியும் இல்லைங்களா? எனக்கு க தெரியும்னா எனக்கு கண்ணில் தெரியாது. ஒரு கால்குலேஷன்னா நமக்கு ஒரு இந்த மாதிரி இருந்தால் இப்படி தான் நடக்கும். அப்போ நிறைய லேடிஸுகளுக்கு அஃபேர் இருக்குன்னு சொல்லுவேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஜாதகத்தில் தெரியும். ஜென்ஸுக்கு இருக்குன்னு சொல்லுவேன். உங்களுக்கு ரெண்டாவது திருமணமான்னு கேட்பேன். எப்படி சார் சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. உங்கள் வீட்டில் யாருக்கு ரெண்டாவது திருமணம்னா அம்மாவுக்கு ரெண்டாவது திருமணம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சொல்லும்பொழுது எல்லாம் ஜா இதெல்லாம் சாதாரண ஜாதகத்தில் தெரியக்கூடிய விஷயம். இதை திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது எல்லாம் ஊர்ஜிதப்படுத்தி பழக்கமாயிரும். அப்போ புதுசாக ஃபஸ்ட்டு ஒரு சொல்கிறப்போ வேணா எனக்கு அது சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இப்போ பழகிருச்சு இல்லைங்களா?
ஆமா.
இது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்காது. ஆனால் அவங்களுக்கு அது வந்து வேணால் ஒரு மிராக்கிளாக இருக்கலாம். கேட்குறாங்க இல்லைங்களா, எப்படி இருந்தாலும் சொன்னா அப்படின்னு சொல்லி தோணலாமே தவிர அது அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா அவங்களுமே கற்றுக்குவாங்க.
ம்.
இப்போ என்னன்னா நிறைய வீடியோ என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டு இந்த இந்த பலன் நீங்கள் இதுக்காக தான் சொன்னீங்கன்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஓ!
ஏன்னா நான் அந்த வீடியோ பார்த்துருக்கேன் சார், அதை பார்த்து தான் வரேன், இந்த பலன் இருக்குது என் ஜாதகத்தில், நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம், ம்.
அப்போ எல்லாமே லாஜிக் தான். இங்கே லாஜிக் தவிர வேறு எதுவும் இல்லை. இப்போ ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனக்கு தனி பவர் இருக்குது, எச்சினி இருக்குது, கை கை கட்டி கருங்குட்டிலாம் அது சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து இப்போ கேரளாலேருந்து வாங்கிட்டு வந்தோம், அது உங்களுடைய பாதங்கள்லாம் எங்கள்கிட்ட சொல்லும், காதில் சொல்லும், மேலேருந்து பேசும், அசரீரி பேசும், அதை வச்சு தான் நாங்கள் பலன் சொல்கிறோம் இப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் பொய், எல்லாமே கால்குலேஷன் தான்.
ம்.
அப்போ Joshiyam அப்படிங்கிறது பியூராக கால்குலேஷன். இந்த ஜோசியத்தை கடந்து எதிர்கூறல் துறைன்னு இருக்கு இல்லைங்களா, கிளி Joshiyam, அந்த ஜோசியம்னா அதெல்லாம் வந்து அவங்க குட்டாம்போக்கில் அடிச்சு விடுறது, இதுக்கு லாஜிக் கிடையாது.
ஆமா. ம்.
ஓகேங்களா?
இப்ப வந்துட்டு ஜெனரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா, டெக்னாலஜிஸ்லாம் நெறைய வளர்ந்துருச்சு. நெறைய ஆப்லாம் ஆஸ்ட்ராலஜிஸ்க்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இத விட இன்னும் அப்டேட்டடா இருக்குமா? இல்ல எந்த மாரிலாம் இருக்கும் சார்?
கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக ஆகுங்க. என்ன அப்டேட் ஆனாலும் அதுக்குன்ற ஒரு இப்போ இப்போ உங்களுக்கு ஃப்ளெக்ஸ் போர்டு வந்துருச்சு இல்லைங்களா?
ம். ம்.
இருந்தாலும் ஆர்ட்டுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது தானே செய்யுது இல்லைங்களா?
ஆமா.
நிறைய இப்போ இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு ஒரு ஏதாச்சும் ஒரு எனக்கு ஒரு இந்த சீனில் இந்த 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 சுச்சுவேஷனுக்கு எனக்கு ஒரு பாட்டு வேணும்னு கேட்டிங்கன்னா கவிதையை அதாவே டவுன்லோட் பண்ணி கொடுத்துருது. அதை கொண்டு போய் இன்னொரு ஆப்பில் போட்டிங்கன்னா அதாவே மியூசிக் ஜென்ரேட் பண்ணி ஒரு பாட்டு ரெடி பண்ணி கொடுத்துருது. அப்போ பா அப்போ இப்போ படம் எடுக்கிறவங்களாம் அதில் பண்ணுறது இல்லை, அங்கே ஒரு மியூசிக் டைரக்டர் தான் பார்க்குறான்.
ஆமா.
அப்போ எல்லாத்துக்கும் அந்த உயிரோட்டமான பொருள்களுக்கு ஒரு வேல்யூ இருக்குது தான் செய்யுது இல்லைங்களா?
எஸ்.
அப்போ நீங்கள் அதை இப்போ எனக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு திரு இதுக்கு போகிறோம், மேரேஜுக்கு போகிறோம், கேமராவை விட இன்னும் கிளியாரிட்டியான செல்ஃபோன் நிறைய இருக்குது நம்மள்கிட்ட.
ஆமா.
அப்போ மேரேஜ் ஷூட்லாம் நம்ம கேமராவில் எடுக்கிறோம், செல்ஃபோனில் எடுக்கிறோம்னா இல்லை, அதுக்கு வீடியோ கவரேஜ் தான் எடுக்கிறோன்ற மாதிரி அது அதுக்குன்ற ஒருத்தர் இருக்கும்.
எஸ்.
ஏன்னா இதை இன்னொரு விஷயங்க, இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு குருவுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குன்னு வைங்களேன். அதே பெண், அது ஒரு பெண் ஜாதகம், குருவுடன் சேர்ந்த ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது. அதே பெண் ஜாதகத்தில் செவ்வாயுடன் சேர்ந்த கிரகம் ஒன்று பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த பெண்ணுக்கு இரண்டு திருமணம், இந்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடியவனுக்கு இரண்டு திருமணம்.
ம்.
இந்த பெண் ஏற்கனவே திருமணமான ஒரு பையனை மறுபடியும் திருமணம் பண்ணுவாங்கன்றது ரூல். சிம்பிள் லாஜிக் தான். நான் எதுவுமே சொல்ல, லக்னம் சொல்ல, நட்சத்திரம் சொல்ல, எதுவுமே சொல்ல. குருவுடன் சேர்ந்த கிரகம் மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை சந்தியில் இருந்துச்சுன்னா இந்த பெண்ணுக்கு இரண்டு திருமணங்கிறது விதி. சரிங்களா? இதை நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட ஆப் இருக்குது, ராஜநாடி ஆப் இருக்குது.
ம். ம்.
அந்த ராஜநாடி ஆப்பில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் போட்டு பிறந்த தேதி போட்டிங்கன்னா பல நாற்பத்தெட்டு பக்கம் வரும். அதை படிச்சிங்கன்னா பயம் வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ அப்போ ஒரு பதினெட்டு வயசு அந்த பிள்ளைக்கு, அந்த அம்மாவும் அந்த பொண்ணுன்னு உட்காந்துருக்காங்க.
ம்.
ஏன் அந்த பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருமா? ஃபஸ்ட்டு கல்யாணம் டிவோர்ஸ் ஆயிரும், ரெண்டாவது கல்யாணம் நாளைக்குன்னு சந்தோஷம் எப்படி சொல்கிறது?
சொல்ல முடியாது. ரொம்ப கஷ்டம்.
ஏஐ அப்படி சொல்லிடும்ல.
ஆமா.
ஓகேங்களா? அது சுருக்க அது அவங்க அவங்கள என்ன பண்ணுறோன்னா, அப்போ டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுற போகிறதுக்கு முன்னால் என்ன சொல்கிறாரு? ஸ்கேன் மிஷின் என்ன சொல்லுது? இவங்களுக்கு கேன்சர்ன்றதை சொல்லிடுது இல்லைங்களா? ஸ்கேன் மிஷின் என்ன சொல்லும்? பயாப்சி எடுக்கிறப்ப இது கேன்சர்ன்றதை சொல்லிடுது.
ஆமா. ஆமா.
டாக்டர் என்ன சொல்கிறாரு? பயாப்சியில் கேன்சர்னு வந்திருக்கும் போகணும்னு சொல்லுவாரா? சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டாரு.
கூப்பிட்டு உட்கார வச்சு, இங்கே தான் இருக்கிறீங்களா, ரொம்ப தூரத்துலேருந்து வரணுமா, பையன் என்ன அவ்வளோ பார்க்குறாரு, சின்ன கட்டியாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது, அதை எடுத்துடுறதா நல்லது, அதை எடுக்காட்டினா தொந்தரவு கொடுக்கும் பின்னால், அதை எடுக்கிறப்ப சின்ன சின்ன டேமேஜ் ஆகும், இப்படிலாம் சொல்லி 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 கடைசியில் இது கேன்சர் ஆண்ட கேன்சர் மாதிரி தெரியுது, இன்னும் உறுதியாகலை, எடுத்துருவோமே, அது என்னவா இருந்தால் என்ன, வெளியே எடுத்துருவோமே அப்படின்னு சொல்கிறாருன்னா எதுக்கு சொல்கிறாரு அதை?
ம். ஆமா. ம். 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 டைரக்ட்டா சொல் ஆமா.
நம்ம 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 வந்து நம்ம மிஷின் இல்லைல்ல, நம்ம மிஷின் நம்மள்கிட்ட பேசலாம், பேசுகிற நம்ம மிஷின் இல்லைல்ல, நம்மளுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது, ஃபீல் ஆகும் இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்போ இது சென்சிட்டிவான ஃபீல்டு Joshiyam. இன்னொரு விஷயம், இப்போ உங்களுக்கு தலைவலிக்குது, என்ன செய்வீங்க?
ம். டேப்லெட் போடுவோம்.
சரி, கொஞ்சம் நல்லா தலை மூணு நாள் தொடர்ந்து வலிக்குது, என்ன செய்வீங்க?
இல்லன்னா ஹாஸ்பிட்டல் போய் தான்.
போவீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் மனசு அழுத்தமாக இருக்குன்னு ஆஸ்பத்திரி போயிருக்கீங்களா?
இல்ல சார்.
மனசு அழுத்தமாக இருக்குன்னு டேப்லெட் போட்டிருக்கீங்களா?
இல்ல.
ஏன் போட்டதில்லை? அப்போ இது வந்து ஒரு மனோநல மருத்துவரை சார்ந்து போய் பார்த்து சரி பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் இந்த சொசைட்டி அதை நம்மளுக்கு இன்னும் சொல்லித்தரல இல்லைங்களா? இந்த சமூகம் நம்மளுக்கு இன்னும் அதை ட்ரெயின் பண்ணல. அதுக்கு பதிலா என்ன சொல்லிருக்காங்க, ஜோசியக்காரன் போய் பாருன்னு சொல்லியிருக்குது. அப்போ ஜோசியர்கள் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு சமூக ஆர்வலர் மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா, இதில் அவங்கள ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு வரவனுக்கெல்லாம் ஆலோசனை சொல்லி சொல்லி அவங்கள ஃபுல்லாக ஆற்றுப்படுத்தி ஆற்றுப்படுத்தி அனுப்புகிறாங்க. அப்போ சார் கல்யாணமே ஆகலை சார், என்ன சார் பண்ணுறதுன்னா அவன் என்ன பண்ணுறாருன்னா போய் நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றுன்னு சொல்கிறாரு. இவன் நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றி அதுக்காக காத்திருந்து மைண்டை செட் பண்ணிக்குவான். அப்போ எல்லாமே வந்து தானாகவே நடக்கும்பொழுது தானாகவே மாறும். அப்போ ஒருத்தன் ரெண்டு கல்யாணம் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது? போய் வாழை மரத்துக்கு தாலி கட்டுன்னு சொன்னானே, இவன் போய் வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது சேலை கட்டுறதுமா சுற்றி அவனுடைய மைண்ட் என்ன செஞ்சோன்னா சரியாயிரும் சரியாயிரும் சரியாயிரும். கடைசியில் அதே மாதிரி தான் வாழ்க்கையில் விதி தான் நடக்க போகுது கடைசியாக இல்லைங்களா? அப்போ மனோதத்துவ ரீதியாக சமூகத்துக்கு ஏதோ ஒரு அடுத்த விஷயத்துக்கு உந்துதலுக்காக இந்த Joshiyam பயன்படுது. அப்போ இந்த ஜோசியத்தை நீங்கள் எல்லா வகையிலையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது இந்த ஜோசியத்தினால எதையுமே செய்ய முடியாது, சரிங்களா? ஆனால் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இந்த Joshiyam ஒரு ஒரு இந்த சமூகத்துக்கு இது ஒரு சைடில் ஒன்று ஓடிக்கிட்டே வருது நம்மளுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி. ஏன்னா நிறைய பேருக்கு இது தேவைப்படுது. இப்போ எனக்கே வந்து என்ன கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கே ஒரு கஷ்டமாக இருந்தால் என்ன செய்வீங்க? உங்கள் வீட்டில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடு, சும்மா போய் பார்த்துட்டு வந்துடும், சும்மா போய் பார்த்துட்டு வந்துடும் இல்லைங்களா அப்படின்ற ஒரு ஆர்வம் எதுக்கு வருது அப்படின்னா, நம்மளுக்கு கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் போகாது.
ஆமா. டைம் நல்லா இருக்கா இல்லையான்னு போய் பார்த்து. ஆமா.
ஏன்னா இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
நிறைய பிரச்சனை என்னென்னா, இந்த கஷ்டம் ஏன் வந்துச்சு, நான் ஏன் இந்த ஊரில் பிறந்தேன், நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இந்த குடும்பத்தில் பிறந்தவங்க மட்டும் ஏன் இப்படி நடக்குது, இந்த வாழ்க்கை ஏன் மாறவே மாட்டேங்குது, இது மாதிரி ஆயிரம் கேள்விகள் நம்மளுக்கு விடை தெரியாத கேள்விகள் இல்லைங்களா?
ஆமா. எஸ்.
எதுவுமே ப பதிலே இல்லை அந்த கேள்விகளுக்கு. இது ஏன் நடக்குதுன்னே தெரியல, நம்ம ஏன் பிறந்தோம். ஆ நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், அமேசான் காடு இருக்குது, பெரிய காடு, அதில் நடுவில் ஒரு மரம் இருக்குது, எவ்வளோ பரப்பு அது, அந்த மரத்தில் ஏன் வரிசையாக எறும்புலாம் நடந்து போகுதுன்னு கேட்டேன் இல்லைங்களா?
ஓகே. ஆமா.
அப்போ எறுமாடு ஏன் படுத்து கிடக்குது, காரணமே இல்லாமல் நாய் இந்த தெருவில் ஏன் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா எல்லா ரீசனோட நடந்தது. அந்த ரீசன் நம்மளுக்கு தெரியல. அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ரீசன் தெரியாததுனால நிறைய குழப்பத்தில் இருக்கும்.
ம்.
இந்த குழப்பங்கள் என்னைக்காவது சொன்னால் நம்மளுக்கு முட்டி அழுகிற அளவுக்கு வேதனையில் கொடுக்கும், தப்பிக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு இறுக்கத்தை கொடுக்கும், ஒரு ஒரு குழிக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும் வாழ்க்கை. அந்த ஃபீல்ட்லேருந்து தப்பிக்கணும்னா ஏதாச்சும் ஒரு ஜோசிக்காரன் போயிட்டு இது எப்போ தான் சார் சரியாகுன்றப்ப அவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவார். இப்போ நானாக இருந்தால் என்ன சொல்லுவேன்னா, இத்தனாம் தேதி சரியாகும், இத்தனா இத்தனை மாதத்தில் சரியாகும்னு சொல்லுவேன். இன்னொரு ஜோசிக்காரர் அது கண்டுபிடிக்க தெரியாத என்ன செய்வார், ஈஸியான வழி கோயிலுக்கு போயிட்டு போங்க சரியாயிருன்னு சொல்லுவார்.
ஆமா.
அவ்வளோதானே தவிர, ஆமாம், அப் மொத்தத்துக்கு பரிகாரம் கோயில் வழிபாடுகள் அப்படிங்கிறது தனி சாப்டர்.
இல்லைன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு போனா சரியாயிடும்.
இது உங்களுக்கு ஈஸியாக, ஏன்னா நீங்கள் அதுலேயும் ஒரே நம்பிக்கை தான் வச்சுருக்கீங்க, நம்மளுக்கு காரணம் இல்லாமல் ஒன்று நடக்குது, அதுக்கு கடவுள் தான் காரணம் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஜோசியத்தையும் கடவுளையும் ஏதோ ஒரு இடத்துல இணைச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா.
வேற ஒன்றும் இல்லை, ரெண்டும் வேறு வேறு துறை.
ஆமா.
ஜோதிடத்துறை என்பது காரணம் தெரியாத வாழ்க்கை, அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழி.
ம்.
ஆனால் புரிந்து கொள்வதால் மட்டும் இந்த காரணம், இப்போ கல்லை மேலே தூக்கி போடுறோம் சரிங்களா, அது எங்கே வரும், அது புரிஞ்சுக்கிட்டா என்ன ஆகும், அங்கே திருப்பி அங்கேயே நிற்குமா என்ன, அது கீழே தான் வரும் இல்லைங்களா?
கீழ தான் தெரியும்.
அதுமாதிரி வாழ்க்கையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் வாழ்க்கை நிற்காது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அப்போ நான் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டேன் ஜோசியத்தின் வழியா அப்படின்னா வாழ்க்கை நிற்காது. அப்படி நிற்கிறதா இருந்தால் ஜோசிக்காரங்களுக்கு என்னென்ன இருக்கணும்னா, ஏர் இண்டியா ஃப்ளைட் மாதிரி ஜோசிக்காரங்களுக்குன்னு ஒரு அஞ்சு ஃப்ளைட் எல்லா இப்போ எங்கள் எல்லா வாழ்க்கையும் மாற்ற தெரிஞ்சுன்னா நாங்கள் என்ன எப்படி இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணுங்களா?
ம். நீங்க நேரம்.
எத்தனை எல்லா ஜோசியர்களும் அப்படியே இருக்கிறாங்கன்னா இல்லை இல்லைங்களா?
ஆமா. இல்ல.
அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது அவனோடைய விதி தான் நடக்கும். அதை புரிந்து கொள்வதற்கு இந்த ஜோதிடம் பயன்படுகிறது. இதில் பியூராக கிரக நிலைகள் தான் பயன்படுது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியதான்.
இப்போ உங்ககிட்ட நெறைய பேர் வந்து நாடி ஜோதிடம் பார்க்க வந்திருப்பாங்க இல்லையா? இதுல யங்ஸ்டர்ஸ்லாம் வந்திருக்காங்களா சார்?
யங்ஸ்டர்ஸ் நிறைய வராங்களே.
நெறைய பேர்.
இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் என்னுடைய கிளைண்ட்டாக இருப்பாங்க. ஃபாரினில் இருக்கிறவங்க நிறைய என்னுடைய கிளைண்ட் இருக்காங்க.
இப்ப அவங்க உங்ககிட்ட ரிப்பீட்டடா என்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க சார்?
இல்லை எல்லாருக்கும் தேவையான, இப்போ நான் என்கிட்ட வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கா காசு சம்பாதிக்கிறதுக்கு, கடன் இருக்கிறதுக்கு பரிகாரம்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் போகிறப்ப ஒரு குழப்பம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
சார் நான் வந்து ஒரு பேப்பர் போடலான் இருக்கேன், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, என்னோடய லைஃப் நல்லா போகுமா, நான் போடுறதுக்கு சரியான டைமா, அடுத்து எனக்கு எப்போ வேலை கிடைக்குன்னு கேட்பாங்க. நான் செக் பண்ணிவிட்டு இப்போ வேணாங்க, இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு போடுங்க, அதுக்குள்ளே ஒரு வேலை கிடச்சிரும் அப்படின்னு. ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு கேட்பாங்க, குழந்தை ரொம்ப நாளாக இல்லைன்னு கேட்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வா நான் சொல்கிறது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன தேவையோ. நிறைய பேர் ஃபோன் போட்டுட்டு சும்மா வாசும் காசு கட்டிட்டேன்னு பேசுவாங்க. நான் கட் பண்ணிவிட்டு காசு ரிட்டன் போட்டுருவேன். உனக்கு பொழுதுபோக்குன்னு ஆள் கிடையாது.
தேவை இருந்தால் கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்னுடைய நிறைய கிளைண்ட்டு நிறைய ஃபாரின்ல நிறைய இருக்கிறாங்க, நம்ம ஊர்லேயுமே ஐடி ஃபீல்டில் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுடைய அவங்க சொல்லி சொல்லி அவங்க அப்பா அம்மாலாம் என்கிட்ட பேசுகிறாங்க நிறைய பேர்.
இப்போ யூடியூப்னு எடுத்துக்கிட்டா நமக்கு தேவையான எல்லா கொஸ்டின்ஸ்க்குமான ஆன்சர் அங்கேருந்தே வந்துடுது இல்லையா? இப்போ நாடி ஜோதிடம் பார்க்கணுன்னு அது தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த யூடியூப் மூலியமாக கற்றுக்குறாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்லித்தராங்களா இல்லை எந்த மாதிரி இருக்குது சார்?
இல்லைங்க, நீங்கள் யூடியூப் மூலமாக கற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து அவர் பொதுவாக ஒரு ஒரு சில விஷயங்களை ஓட இது பண்ணி சொல்லுறத தொட்டு காட்டாத வித்தையை சுட்டு போட்டாலும் வராதுன்னு ஒன்று இருக்குது. அது சொல்லணும். அது கூட அவரோட இருந்து கற்றுக்கிறது வேறு, அவர்கிட்ட ஃபோன் கிளாஸும் கற்றுக்கலாம். இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாருமே, இப்போ நானுமே ஆன்லைன் கிளாஸ் டெய்லி எடுக்கிறேன். டெய்லி கா ஈவினிங் ஏழோ ஏழு மணிக்கும் காலைல பத்து மணிக்கும் ஆன்லைன் கிளாஸ் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நிறைய பேருக்கு.
ஓகே.
அப்போ ஜூமில் தான் நடத்துகிறேன். அப்போ அது வந்து என்னென்னா ஒவ்வொருத்தங்களையும் யூனிக்காக அவங்களுடைய சந்தேகம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்து அந்த செவ்வாய் வக்ரமாக இருந்தால் அந்த ஜாதகருடைய மனைவி ரெண்டு கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு ஒருத்தருக்கு சொல்லித்தரேன், சரிங்களா?
ம்.
அவர் எதை எதையோ குழப்பிட்டு கடைசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தா ரெண்டு கல்யாணம் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு, சரிங்களா? ரொம்ப நாளாக அது மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் ஜாதகத்தை போட்டு சார் நீங்கள் வந்து பலன் சொல்லுங்கள் சார்னு சொல்கிறோம். அப்புறம் என்ன சொல்கிறார், ரெண்டு கல்யாணம் அந்த பையனுக்குன்னு சொல்கிறாரு. ஏன் சார்னு சொல்லி கேட்குறேன்.
ம்.
செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்குல்ல, அப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அப்போ நான் என்ன செய்யணும், உடச்சு என்ன செய்கிறேன், சார் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தா அது நடக்காது, செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை இருந்தால் தான் நடக்குன்றப்ப அவருக்கு அந்த இது ஓப்பன் ஆகுதுல்ல. அப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கற்றுக்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா நாளைக்கு வந்து how to swim swim அப்படின்னு போட்டு நீச்சல் அடிப்பது எப்படின்னு சொல்லி யூடியூப் வீடியோ பாருங்கள், ஓகேங்களா? பார்த்துட்டு ஒரு ஒன்றரை வருஷம் பாருங்கள், ஒன்றரை வருஷம் கழிச்சு கிணத்துக்குள்ள குதிங்க, என்ன ஆகுன்றதான் அவன் ஜோசியங்கிறது இதுதான்.
ம்.
அப்போ நீங்கள் யூடியூப் வழியாக கற்றுக்கிறது வேறு, யூடியூப் வழியாக தெரிஞ்சுக்கிட்டு டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இப்போ நீங்கள் ஸ்விம் கிளாஸ் போகிறீங்க, நீங்கள் அடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு வீடியோ பார்க்குறீங்க. அப்போ அடுத்த நாள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் நம்மளால்.
ம். ம்.
அப்போ இன்னுமே கொஞ்சம் வேகமாக கற்றுக்கலாம். அதுக்கு வேணால் அந்த யூடியூப் வீடியோகள் என்ன செய்யுங்க, உதவும். அப்போ நான் நீச்சல் கிளாஸ் போகிறேன், நான் அங்கே டேரெக்டாக கற்றுக்கிறேன், கை கால் ஃபீல்லாம் ஆகுது. நான் அடுத்த நாள் நைட் வந்து என்ன செய்யணும், பத்து வீடியோ பார்க்குறேன். அந்த பத்து வீடியோவில் டெக்னிக் சொல்லித்தராங்க, கையை எப்படி பண்ணுங்கிறாங்க. அப்போ எனக்கு இன்னும் புரிதல் வருது. அப்போ அடுத்த நாள் உள்ள பூலில் நிற்கும் போது நான் வேறு மாதிரி ஸ்விம் பண்ணி பார்க்குறேன்றது ரெண்டும் ரெண்டையும் சேர்த்து செய்கிறப்ப ஓகே. இப்போ நான் வந்து வெறுமனே வந்து யூடியூப்பில் வீடியோ கற்றுட்டு கிணத்துல குதிச்ச கதையாக ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அதனால வந்து இப்போ இப்போ நிறைய இப்போ ஃபஸ்ட்லாம் வந்து நாங்கள் Joshiyam கற்றுக்கிறப்பலாம் நிறைய காசுங்க, நிறைய புக்கெல்லாம் கிடைக்காது.
ம்.
இப்போ எல்லாமே வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரத்துக்குலாம் சொல்லித்தராங்க.
ஆமா.
இப்போ என்னுடைய கிளாஸே பார்த்தீங்கன்னா, நான் இப்போ என்கிட்ட கிளாஸுக்கு வந்தவங்க ஒரு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே Joshiyam கற்றுக்கிட்டு அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சு என்கிட்ட கொடுத்த காசு மாதிரி பத்து மடங்கு சம்பாரிச்சிடுறாங்க, ஓகேங்களா? அப்போ என்னன்னா நான் விளம்பரத்துக்காக சொல்லலை, எல்லா யார்ட்டாலும் கற்றுக்குங்க Joshiyam, அவ்வளோதான்.
ம்.
அதனால் வந்து Joshiyam கற்றுக்கிறது அப்படிங்கிறது யூடியூப்பில் வீடியோ பார்க்கலாம், உங்களுடைய அறிவு அதிகமாகும். இப்போ நான் ஒரு புரிதலோடு இருப்பேன், நான் ஒரு வீடியோ பார்க்குறப்ப எனக்கு புது தகவல்கள் கிடைக்கத்தான் செய்யும். ஏன்னா என்னுடைய நிறைய பேர் பேசுகிறாங்கல்ல, ஒரு களஞ்சியம் மாதிரி என்சைக்ளோபீடியா மாதிரி இருக்காது, கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ஆமா.
ஆனால் அதுவே முடிவாக எடுத்துக்காதீங்க, ஏதாச்சும் ஒரு பேஸ் வேணும் உங்களுக்கு.
இப்ப நீங்க கிளாஸஸ் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய ஜோதிடர் வந்து காசை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட மக்கள் எந்த மாதிரி உஷாரா இருக்கணும்னு சொல்லி கேக்குறேன்.
ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் விதியும் தான் ஏமாத்திட்டு போக வேண்டியதான் இல்லைங்களா? ஏன்னா இப்போ நிறைய கிரிப்டோ கரன்சி ஆரம்பிச்சு ஷேர் மார்க்கெட் ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் ஏமாற்றங்கள் இருக்குதானே செய்யுது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் லட்சக்கணக்கில் கட்டினா தானே பயப்படணும்.
பத்தாயிரத்துக்கும் கம்மியாக தான் எல்லாருமே ஃபீஸ் வாங்குறாங்க. ஐயாயிரத்து ஐயாயிரம் பத்தாயிரம் அந்த ரேஞ்ச் தான் ஃபீஸ் வாங்குறாங்க. அது நீங்கள் போய் அவங்கள ஃபாலோ பண்ணுறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஆனா இருந்தாலும் ஒரு சில சரா சராசரி மக்களுக்கு அதுவே பெரிய காசா இருக்கும் இல்லையா சார்?
ஆமாம்மா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை பாருங்கள், பேசுங்க, ஃபோனில் பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கிளாஸில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் செய்யணும். எதாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் விசாரிச்சு தானே செய்யணும். நீங்கள் எல்லாத்துலேயுமே யூடியூப்பில் போடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் யூடியூப்பில் ஒருத்தர் வீடியோ போடுறாரு, நான் இந்த ஆள் கிளாஸில் சேரலான் இருக்கேன், இந்த ஆள் ஃப்ராடான்னு யாராச்சும் சொல்லுங்கன்னா எவனாச்சும் சொல்லிடுவான்ல, இல்லைங்களா? இப்போ இப்போ தான் ரிவ்யூ இருக்குது, கமெண்ட் இருக்குது, எப்படியாச்சும் செக் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அதனால் வந்து இப்போ நீங்கள் சாதாரண ஒரு பொருள் வாங்குறப்ப எப்படி பார்க்கணும், இது மாதிரி பார்க்க. இப்போ Joshiyam பார்ப்பதற்கும் சரி, Joshiyam கற்றுக்கொள்வதற்கும் சரி, எல்லாத்துக்குமே இங்கே வந்து அவரை கிராஸ் செக் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குன்றனால ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவை.